ஒரு மருத்துவம் படிச்ச நீங்க, அறிவியலுக்கு உட்பட்ட மருத்துவம் படிச்ச நீங்க, உங்க மருத்துவமனையில சிலப்பதிகாரத்தை வச்சுதான் வைத்தியம் பாக்குறீங்களா? திருக்குறளை வச்சுதான் வைத்தியம் பாக்குறீங்களா? ஏன் இதே இலக்கியத்துல ஔவையாரு அதியமானும் கல்லுண்டு தரமாக நலமாக வாழ்ந்த ஒரு குறிப்பு இருக்குது, ஒரு கவி இருக்குது, அதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியலையா? கல்லுல 23 வகையான சத்துக்கள் இருக்குன்னு சொல்லி தேசிய ஊட்டச்சத்து ஆராய்ச்சி நிறுவனம் சொல்லியிருக்கு. கல்லு உணவுப் பொருள் சொல்லி K001 சொல்லி ஒரு எண்ணெய் கொடுத்துருக்குது. இதெல்லாம் கண்ணுக்கு தெரியலையா? கல்லை கொண்டு ஆய்வுக்கு கொடுங்க, 23 வகையான சத்து இருக்கிறது உறுதி செய்யப்படும். அப்படியே மதுபானத்தை கொண்டே கொடுங்க. நீங்க யாருக்காக பேசுறீங்க அப்படிங்கிற சொல்றீங்க. உங்க முதலாளி யாரு? வெளிநாட்டு மதுபான நிறுவனங்கள். அந்த நிறுவனங்கள் மட்டும் தான் தமிழ்நாட்டில் இருக்கணும், அவன் மட்டும் தான் சம்பாதிக்கணும், அதை குடிச்சு தமிழ்நாட்டில் இருக்கிற இளைஞர்கள் மக்கள் பூரா செத்துக்கிட்டே இருக்கணுங்கிறதுக்காக வந்து பேசுறீங்கல்ல, கல்லை விடக்கூடாதுன்னு பேசுறீங்கல்ல, அவங்க தான் உங்க முதலாளிகளோட சரக்கை வாங்கி கொண்டு போய் அந்த பீர், பிராண்டி, விஸ்கி இதை பூரா வாங்கி ஆய்வு பண்ணுங்க. அது ஏதாச்சும் ஒரு சத்துக்கள் இருக்கான்னு சொல்லுங்க. இதுல 23 சத்துக்கள் இருக்கு, நான் நிரூபிக்க தயாரா இருக்கிறோம். நீங்க சொல்ற மதுபானத்தை கொண்டு வாங்க. ஆக கல் என்பது மதுபானம் அல்ல. நீங்க கல்லு சாராயம் கல்லு சாராயம் சொல்றீங்க, அதுவே அறிவியலுக்கு முரணானது. இதனாலதான் உங்களை போலி டாக்டர் போலி டாக்டர்னு சொல்றோம். கல்லு சாராயம் ஒரு பொருளே கிடையாது. கல்லு வேற, சாராயம் வேற.